மந்திர மகிமை எனும் நூலிலிருந்து தொகுக்கப்பட்டது. பாடம் 14. காயத்ரி மந்திர தியானம். அன்பர்களே, இதுவரை யாரும் அறிந்திராத காயத்ரி சாதனையின் ரகசிய உண்மைகளை 100க்கும் அதிகமான காணொலிகள் மூலம் வெளிப்படுத்த உள்ளோம். எனவே அதை அறிந்து சாதனை மூலம் ஞான நிலை பெற காணொலிகளை விடாமல் பாருங்கள். எம்மையும் ஆர்வமாக காணொலிகளை பதிவேற்றம் செய்ய எனது Parathan Thayalanji யூடியூப் சனலை சப்ஸ்கிரைப் செய்து ஊக்கப்படுத்துங்கள். இந்த உண்மைகளை மற்றவர்களோடும் பகிர்ந்து கொள்ளுங்கள். இனி காயத்ரி மந்திர தியானத்தை கவனிப்போம். ஓம் பூர் என்று மும்முறை சொல்லி மனதால் உங்களுக்கு தெரிந்த அளவு மண்ணுலகத்தைச் சுற்றி வாருங்கள். புவக என்று மும்முறை சொல்லி பிராணலோகத்தைச் சுற்றி வாருங்கள். ஸ்வக என்று மும்முறை சொல்லிச் சுவர்க்க லோகத்தைச் சுற்றி வாருங்கள். ஓம் தத்சவிதிர் வரேண்யம் பர்கோ தேவஸ்ய தீமஹி என்று மும்முறை சொல்லி சூரியன் வழியாக தெய்வக்கதிர்கள் உம்மை வந்து தாக்குவதாக பாவனை செய்யுங்கள். தியோயோ நக பிரசோதயாத் என்று மும்முறை மனத்தால் சொல்லிவிட்டு உமக்குள் உணர்வைச் செலுத்தி பேசாது மௌன நிஷ்டையில் இருங்கள். இந்த காணொலியை பார்த்துவிட்டு உடனே சாதனை செய்யத் தொடங்காதீர்கள். பலமுறை கேட்டு சொல்லியுள்ளதை புரிந்து கொண்டு மனதில் பதித்துக் கொண்ட பின்னர் சாதனை செய்யத் தொடங்குங்கள். ஒவ்வொரு நாள் சாதனையின் போதும் உங்கள் பாவனை உறுதியற்றதாயிருந்தாலும் அதன் பயன் அணுவணுவாக உங்களுக்கு கிடைத்துக் கொண்டிருக்குமென்பதில் எந்தவித ஐயமும் கொள்ளாதீர்கள். காயத்ரி உபாசனை செய்பவர்கள் உபாசனை முடிவில் இந்த தியானத்தை செய்யலாம். ஓரளவு இந்த காயத்ரி தியானத்தை நன்றாகச் செய்து அதன் பயனால் தம் வாழ்க்கையில் சிறிது மாறுதல் ஏற்பட்டதை தெரிந்தவர்கள் பின் காயத்ரி சாதனையை செய்யத் தொடங்கலாம். இதன் பயனால் மிக உயர்ந்த ஞான நிலைக்கு போகலாம். விரைவில் காயத்ரி சாதனை பற்றிய விளக்கமான புத்தகத்தை வெளியிடுவோம். இந்த தியானத்தால் உறுதியாக பயன்பெற விரும்புபவர்கள் காயத்ரி தீட்சை பெற்று சாப விமோசனம் பெற்றுக் கொள்வது அவசியம். விதையில்லாத நிலத்தில் பயிர் விளையாது அல்லவா? இதேபோல் தீட்சை பெறா விட்டால் சாதனையில் முன்னேற முடியாது. எனவே தீட்சை பெற்று காயத்ரி சாதனை செய்யுங்கள். அன்பர்களே, தீட்சை என்ற பெயரால் மந்திரோபதேசங்களைச் செய்வித்தும் வேடங்களை அணிவித்தும் செய்யும் தவறான தீட்சையை பெற்று பயனில்லை. காயத்ரி புரச்சரணம் நன்கு முடித்து சித்தி பெற்றவரிடத்தில் நற்சக்தி பீஜத்தை பெறுவதுதான் தீட்சை. ஸ்ரீ காயத்ரி பீடம் மூலம் பல நாடுகளில் ஆயிரக்கணக்கானவர்கள் உண்மையான தீட்சை பெற்று உபாசனை மூலம் அரிய பலன்களை பெற்று வருகிறார்கள். ஓம் ஸ்ரீ முருகேஸ்வராய நமக. அடுத்து வரும் பாடத்தில் காயத்ரி இல்லற வேள்வி எனும் தலைப்பில் பார்ப்போம். அன்பர்களே, இதுவரை யாரும் அறிந்திராத காயத்ரி சாதனையின் ரகசிய உண்மைகளை 100க்கும் அதிகமான காணொலிகள் மூலம் வெளிப்படுத்த உள்ளோம். எனவே அதை அறிந்து சாதனை மூலம் ஞான நிலை பெற காணொலிகளை விடாமல் பாருங்கள். எம்மையும் ஆர்வமாக காணொலிகளை பதிவேற்றம் செய்ய எனது பரதன் தயாள.